Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கார்ன்ஃப்ளேக்ஸ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ் அண்ட் ஏற்றுமதி பற்றின தகவல்களை சொல்ல போகிறேன். வீடியோவோட எண்டில் நம்ம சேனலோட எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ட்ரைனிங் கோர்ஸ் பற்றியும் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கார்ன்ஃப்ளேக்ஸ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ், அதாவது தமிழில் சோளத்தில் செய்கிற சீவல்கள். இந்த பிஸ்னஸ் ஒரு அருமையான தொழில். ஏன்னா மக்கள் ஹெல்த் டயட்டுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற இந்த காலகட்டத்தில் இந்த ப்ராடக்ட்டுக்கு எப்பவும் நல்ல டிமாண்ட் இருக்கும். நீங்க இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு மெய்ஸ், அதாவது சோளம் விளையிற ஏரியால உங்க ப்ரொடக்ஷன் யூனிட்டை செட் பண்ணீங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெடி டு ஈட் கார்ன்ஃப்ளேக்ஸுக்கு மார்க்கெட்ல எப்பவும் ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கும். நீங்க உற்பத்தி செய்யற கார்ன்ஃப்ளேக்ஸை போத் லோக்கல் இந்தியாலையும் சேல்ஸ் பண்ணலாம் அண்ட் ஃபாரினுக்கு ஏற்றுமதியும் செய்யலாம். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் ப்ரொடக்ஷன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு தேவையான ரா மெட்டீரியல் மெய்ஸ். நம்ம இந்தியால விளையிற third most important food crop maize. மெய்ஸ்ல இருந்து கார்ன்ஃப்ளேக்ஸ் தயாரிக்கலாம், கேட்டில்ஸுக்கு உணவுகளை பயன்படுத்தலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் தவிர மெய்ஸ்ல இருந்து வெர்மிசெல்லி, ஸ்டார்ச், ஸ்நாக்ஸ் தயாரிக்கவும் முடியும். இந்த பிஸ்னஸ்ல நீங்க வெற்றி அடையணும்னா உங்க கார்ன்ஃப்ளேக்ஸ் நல்ல டேஸ்டா, கிறிஸ்பியா, நல்ல ஃப்ளேவரோட இருக்கணும். எந்த ஃபுட் ப்ராடக்ட் பிஸ்னஸ் பண்ணாலும் மக்கள் டேஸ்டானதையும் ஆரோக்கியமானதையும் தான் விரும்புவாங்க. சில பாப்புலர் பிராண்ட்ஸ் கார்ன்ஃப்ளேக்ஸ்ல இருந்தாலும் நீங்க குறைஞ்ச ரேட்ல உங்க ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணீங்கன்னா உங்க பிஸ்னஸ் டெவலப் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு நீங்க நல்லா ஸ்டடி பண்ணுங்க. என்ன மெஷின்ஸ் தேவைப்படும், அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நல்லா ரிசர்ச் பண்ணுங்க. குறைஞ்ச முதலீட்டில் தொடங்கக்கூடியது தான் கார்ன்ஃப்ளேக்ஸ் மேனுஃபேக்சரிங் பிஸ்னஸ். இந்த ப்ராடக்டை பல வெளிநாடுகளுக்கு like U S A, Europe, Bangladesh, Vietnam, நேபாளுக்கு export செய்யலாம். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணிட்டு நீங்க ஏற்றுமதி தொழில் உங்க வீட்டில் இருந்தே என்னுடைய வீடியோஸ் மூலமா கத்துக்க முடியும். எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ட்ரைனிங் கோர்ஸ் அப்படின்னு மோர் தேன் ஹண்ட்ரட் வீடியோஸ் தமிழ்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஆல்சோ பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க.